Catherine Booth. Catherine Booth அவர்கள் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 1829ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் டர்பிஷியரில் உள்ள ஆஸ்போனில் வாகனங்கள் தயாரிப்பாளரான ஜான் மம்ஃபோர்ட் மற்றும் சாரா மல்வாட் ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். அவரது குடும்பம் லிங்கன்ஷயரின் பாஸ்டனுக்கு குடிபெயர்ந்தது. பின்னர் லண்டனில் உள்ள பிரிக்ஸ்டனில் வசித்து வந்தது. அவரது தந்தை சில நேரங்களில் மெதடிஸ்ட் திருச்சபையில் பிரசங்கம் செய்பவராக இருந்தார். கடுமையான ஆவிக்குரிய ஒழுக்கத்துடன் வளர்க்கப்பட்ட கேத்ரின் 12 வயதுக்கு முன்பே பரிசுத்த வேதாகமத்தை 8 முறை படித்து முடித்தார். இளமை பருவத்தில் முதுகெலும்பு பகுதியில் காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால் அவர் பல மாதங்கள் படுக்கையில் ஓய்வெடுக்க வேண்டி இருந்தது. இருப்பினும் சார்லஸ் பின்னி மற்றும் ஜான் வெஸ்லி அவர்களின் புத்தகங்களை படிப்பதில் அவர் அந்த நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டார். சமுதாய பிரச்சனைகளை பற்றிய சிந்தனை கொண்டிருந்த கேத்ரின் மது அருந்துவதால் ஏற்படும் மோசமான விளைவுகள் குறித்து கட்டுரைகள் எழுதுகிறவராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் அவர் தனது சொந்த ரட்சிப்பின் நிச்சயத்தையும் ஊழியத்திற்கான அழைப்பின் நிச்சயத்தையும் பெற்றுக்கொண்டார். 1855ஆம் ஆண்டில் பிரித்தானியா மெதடிஸ்ட் போதகரான வில்லியம் பூத்தை மணந்த கேத்ரின் அவருக்கு அர்ப்பணிப்புள்ள உதவியாளர் ஆனார். இந்த தம்பதிகளுக்கு 8 குழந்தைகள் பிறந்தனர். Bramwell Booth, Ballington Booth, Kate Booth, Emma Booth, Herbert Booth, Mary Booth, Evangeline Booth மற்றும் லூசி பூத். அவர்கள் சந்ததியில் இருவரான பிராம்வெல் மற்றும் இவாஞ்சலின் பூத் சால்வேஷன் ஆர்மியின் ஜெனரலாக இருந்தனர். எளிதாக புதிய மக்களை சந்திப்பதற்கு ஒரு வல்லமையுள்ள கருவியாக பயன்படுத்தக்கூடிய திறனை பெண்களால் செய்யப்படும் ஊழியம் கொண்டிருந்ததாக கேத்ரின் நம்பினார். பெண்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் அதிகாரம் இருக்கிறது என்று அவர் உறுதியான நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் அந்த காலத்தில் பெரியவர்கள் கூட்டங்களில் பெண்கள் பேசுவது கேள்விப்படாத ஒன்று. பேசுவதற்கு பெண்களுக்கும் சம உரிமை உண்டு என்பதில் உறுதியாக இருந்தார் கேத்ரின். கேத்ரின் பூத் 1860ஆம் ஆண்டில் பிரசங்கிக்க தொடங்கினார். அவருடைய மென்மையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஆளுமையினால் கிறிஸ்துவுக்காக பல ஆத்துமாக்களை அவரால் ஆதாயப்படுத்தினார். அவர் மதுவுக்கு அடிமையானவர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவார். மேலும் புதிய விசுவாசிகளை விசுவாசத்தில் பலப்படுத்த வீட்டு கூட்டங்களையும் நடத்தினார். 1865ஆம் ஆண்டில் வில்லியம் பூத் த சால்வேஷன் ஆர்மியை நிறுவினார். இந்த இரட்சணிய சேனையின் மூலம் நற்செய்தியை பிரசங்கித்தது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கான சுவிசேஷ மையங்கள், சமூக நல நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள் மற்றும் பிற நிறுவனங்களை இயக்கியது. அந்த அமைப்பில் கேத்ரின் ஒரு முக்கிய பங்கை வகித்தார்.
சுவிசேஷத்தின் ஒளியை அனைவருக்கும் பரப்புவதற்கு இந்த தம்பதியினர் அயராது உழைத்தனர். ஹல்லேலூயா லாசஸ் என்று அழைக்கப்படும் இரட்சணிய சேனையின் உறுப்பினர்களான இளம் பெண்களுக்கு கேத்ரின் வழிகாட்டியாக இருந்தார். இந்த இளம் பெண்கள் தெருக்களில் பிரசங்கித்து ஏழைகளை கவனித்துக் கொண்டு அவர்களுக்கு ஆதரவளித்து வந்தனர். ஒரு புறம் ஊழியத்தில், மறுபுறம் அவருடைய 8 குழந்தைகளையும் வளர்ப்பதில் தனது நேரத்தை சரியாக பயன்படுத்தி தனது பொறுப்புகள் எல்லாவற்றிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டார். அவர் கொண்டிருந்த சமூகத்தை பற்றிய சிந்தனைகளுக்கு ஏற்றவாறு ஃபுட் ஃபார் the million என்ற கடைகளையும் அமைத்தார். இதன் மூலம் ஏழைகளுக்கு மிக குறைந்த விலையில் உணவுகள் வழங்கப்பட்டன. கிறிஸ்தவ சபையின் விரிவாக்கத்தில் பெண்களின் பங்கை மையமாக கொண்ட பல புத்தகங்களையும் அவர் எழுதியுள்ளார். கர்த்தருக்காக அவர் செய்த சேவைகள், முயற்சிகள் மற்றும் தியாகங்கள் மூலம் கேத்தரின் பூத் இரட்சணிய சேனையின் தாய் என்ற பட்டத்தை பெற்றார். கேத்தரின் பூத் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 1890ஆம் ஆண்டு தனது 61ஆம் வயதில் மார்பக புற்றுநோயால் இறந்தார். அவர் லண்டனில் உள்ள அஃப்னி பார்க் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார்.